ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அப்படியே வந்து இந்த பக்கம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த செட்டப் முடிச்சிட்டோம். இதுதான் மெயின் லைனு. இது இந்த வழியாக தண்ணி வரும்.
வரப்பா சைடில் விட்டுனாப்பா ஓலைக்கு போடுறதுக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுடைய ராஜா ராஜசேகர். நம்ம Hosur Rider சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. நம்ம இன்றைக்கி லாகில் பார்க்க போகிறது ஒரு எழுபது சென்ட்டுக்கு வந்து குத்தகை எடுத்திருக்கேன். அது என்ன கிராப் வைக்க போகிறோம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கான சொட்டு நீர் பாசனம் செட்டப் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அது அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். பைப்லாம் இங்கே இருக்குது. டூ இன்ச் பைப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு பதினெட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதோடைய சே எல் பெண்டு டி பெண்டு கனெக்ஷனுக்கு திரும்பி வால் கேட் வால்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க முழுசும் வந்து நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறோம் சொல்லிட்டு காமிக்கிறோம். வந்து எல்லாமே செட் பண்ண போகிறோம். எல்லாமே கட் பண்ணிட்டோம். சின்ன சின்ன பைப்பு என்ன தேவைப்படுது எல்லாமே கட் பண்ணியாச்சு. ரெண்டு வால் வைக்க போகிறோம். ரெண்டு வால் வச்சுட்டு இந்த பக்கம் டிவைட், இது பாதி, இந்த பக்கம் பாதி வந்து இங்கே போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இதே பாருங்கள், ரெட் லைன் வந்து ஃபிட்டிங் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தான் இது வந்து ஃபிட்டிங் வந்து ஒன்று ஒன்று வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதான் மைன் லைன். இதுதான் மைன் லைனாக வரும். இங்கே வந்து தண்ணி வந்து ரெண்டு சைடு டிவைட் ஆகும் இந்த இடத்துல. ஓகேங்களா? பார்ப்போம் வாங்க. இடத்துல வச்சுக்கலாம், ஏன்னா கொட்டிடும். ரொம்ப இங்கே ஃபிட்டிங் அதிகமாக போட வேண்டியதாக இருக்குது. அதனால் ஓப்பன் பண்ணிட்டு டி பெண்டுக்கு வந்து போட்டுக்கலாங்க. எல் எல் பெண்டு ஃபர்ஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே தான் போடணும். ஏன்னா இது இன்சைடு இருக்குது, இது அவுட் சைடு இருக்கிறதுனால சீக்கிரமாக ஆறிடும். ஸோ அதனால் வந்து லாஸ்ட்டாக வந்து இது போட வேண்டியது. இன்சைடு வந்து ஃபஸ்ட்டு அதிகமும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. அதிகம் போட்டால் லூஸ் ஆயிரும், அப்படியே அது தானாக வெளியே வந்துடும். மீடியமாக போடணும். முடிச்சிட்டுங்களா? இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சின்ன பைப் ஒன்று போடணும். கட் பண்ணி வச்சுருக்கேன், இருக்கிறது சின்னது. ஓகே, ஏன்னா இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து ரெண்டு சைடு டிவைட் பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு இன்சைடு, அதுக்கப்புறம் அவுட் சைடு. யாராச்சும் இந்த மாதிரி போடுற மாதிரி இருந்து இது ப இதுதான் பண்ணணும். ஏன்னா வெளியே அவுட் சைடு போடும்போது கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும் காற்றுக்கு. ஓகேங்களா? ஓகே, இது முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டீ பெண்ட், ஏன்னா ரெண்டு சைடு டிவைட் பண்ண போகிறோம் தண்ணியை. எல்லாமே நான் கட் பண்ணி வச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து நல்லா வரட்டும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணியிருக்கேன். ஒரு புது முயற்சி தான். நம்ம வந்து தோட்டம் பண்ணிகிட்ருக்கோம், ஏக்கர் கணக்காக பண்ணிட்டுருக்கோம். ரீசெண்டாக வந்து ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். பட் அது முடியல. அதனால் வந்து இப்போ வந்து குத் இது மொத்தமாக வந்து ஒரு ஒரு எழுபது சென்ட் வருதுங்க குத்தகை எடுத்திருக்கேன். இதில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? முடிஞ்சு இதோட ப்ராசஸ் முடிஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வந்து இந்த கேட் ஃபால் ஃபிட் பண்ணணும். இதுதான் நமக்கு வந்து மைன். இதில் தான் இது பெரிய லென்த்துலாம் போடுறது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன செட்டப் ஃபிட் பண்ணுறது தான் கஷ்டம். ஏன்னா சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணணும், ஒவ்வொன்றுக்கும் வந்து கம் போட்டு பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அப்படியே வந்து இந்த பக்கம் போட்டுக்கலாம். வந்து காமிங்க கொஞ்சம் முன்னாடி ஃபுல்லாக செட்டப்பு. இதில் இருந்தால் இந்த சைடு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போக போகிறோம். இது உள்ளே போட்டு திரும்பி இன்னொரு எல்பெண்ட் போட்டு எடுத்துகிட்டு போக போகிறோம். நான் ஒத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த செட்டப் முடிச்சிட்டோம். இதுதான் மெயின் லைனு. இது இந்த வழியாக தண்ணி வரும். இந்த வழியாக வந்து இந்த ரெண்டு இடத்துல டிவைட் ஆகும். நம்ம வந்து ரெண்டு செக்ஷன் வச்சுருக்கோம். ரெண்டு செக்ஷன் வச்சு பாருங்கள், அந்த இந்த கேட் உள்ளே வந்து இப்படி வந்து ஒரே ஒரே இடத்துல வந்து பைப் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒன்று. ஓகேங்களா? இது வந்து முழுசு வந்து இன்னும் ஃபில் ஃபுல் பண்ணல. ஃபுல் மக்களை இது வந்து டெட் எண்டு. இது வந்து என்னென்னா ஓப்பன் வைக்க போகிறோம் அந்த கேப்பு மாதிரி. முழுசாக அது கொஞ்சம் லூஸ் பண்ணால் தண்ணி வந்து வெளியே போகிற மாதிரி, வேஸ்டேஜ் தண்ணி எல்லாமே வெளியே போகிற மாதிரி. இது முடிச்சிட்டோம். லைன் பாருங்கள், முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த ஒரு ஒரு பெட்டுக்கும் நம்ம வந்து இங்கே ஓ சின்ன ஹோல் போட்டு ட்ரில்லிங்கில் ஹோல் போட்டு கலெக்ஷன் கொடுக்க போகிறோம் சொட்டு நீர் பாசனத்துக்கு. அதுக்கப்புறம் இன்னும் அந்த மைன் லைன் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அதை முடிச்சிருவோம். ம் ஹோல் வந்து ட்ரில் பண்ணி வச்சிங்க. இதை வச்சு தான் நம்ம ட்ரில் பண்ணிக்கணும். ஒரு லப்பர், ஓகேங்களா? ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணணும். அகெயின் இந்த சைடு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு குச்சி பண்ணிக்கோங்க. இதுதான் அழுத்தும் போது ஈஸியாக இருக்கும். பிடிச்சிட்டு ஜஸ்ட் அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு.
இதை எடுத்துட்டு அவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சு, அவ்வளோதான். இதே மாதிரி பதினாறு போடணும். த்ரீ ஹவர்ஸ் வேலை எடுத்தது இது முடிச்சிட்டோம். இப்போ வந்து வாட்டர் ஃப்ளோ செக் பண்ண போகிறோம். அப்படியே பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் வந்து வாட்ரு பார்க்கலாம். தெரியுதுங்களா? முன்னாடி அந்த ஆ தெரியுதா? இப்போ கிளியராக தெரியும் பாருங்கள். பைப் வந்து ஃபில் ஆகிட்டுருக்கு. இன்னும் கடைசி வரல, இதுதான் கடைசி, இன்னும் வரல, வந்துருச்சு பாருங்கள். பைப்பில் வந்து மண் அது இது இருக்கும். பழைய பைப்பு அங்கே வந்து கலெக்ஷன் பண்ணோம் மைன் லைனில். அடுத்த வீடியோவில் சொட்டு நீர் பாசனம் அந்த பிளாக் கலர் பைப் வந்து எப்படி போடுறது, நம்ம வந்து இந்த தோட்டத்துக்கு என்ன கிராப் வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ தெளிவாக சொல்ல போகிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.